மதுரைக்குள்ள வியாபாரம் பண்ணுறதுக்கு கோவலனும் கண்ணகியும் போகிறாங்க. மதுரையினுடைய மதில் இருக்கிறது, அரசவையினுடைய மதில், அரண்மனை மதில் இருக்கிறது. அரண்மனை மதிலின் மீது கொடிகள் பறக்கிறது. கொடிகள் பறப்பது இயற்கையானது, இயல்பானது. கொடிகள் எப்பொழுதும் இப்படித்தான் பறக்கும். எந்த கொடியும் இப்படி இப்படி பறக்காது. வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் மாறி பறக்கும். கொடிகள் இயற்கையாக பறக்கும். இளங்கோவடிகள் தற்குறிப்பேற்ற அணி என்கிற அணியிலே சொல்லுவார், கொடி தானாக அசைகிறது, காற்றிலே அசைந்து கொண்டிருக்கிறது. அந்த கொடிகள் எப்படி அசைகிறது என்றால், அதை கற்பனை ஏத்துறாரு பாருங்க. போர் உழந்து எடுத்த ஆரையல் நெடுங்கொடி வாரல் என்பன போர் மறித்து கைகாட்ட. நீங்க வராதீங்க. கண்ணகிக்கும் கோவலனுக்கும் உணர்த்துது அது. அதான் ஊழ்வினையை உணர்த்துது. கண்ணகியும் கோவலனும் தயவு செய்து இந்த ஊருக்குள்ள வராதீங்க, மதுரை மாநகருக்குள்ள வராதீங்க, உங்களுக்கு ஆபத்து காத்திருக்கிறது. கோவலன் கொலையுண்டு இறந்து போவான், கண்ணகி நீ விதவையாகி போவாய், உன் மங்கள அணியை அறுத்து விடுகிற நிலை வரும், வராதே, இந்த ஊருக்கு வராதீங்க, போயிடுங்கன்னு கொடி காட்டுதான். கொடி தானா அசையுது. இளங்கோவடிகளுடைய கற்பனை உள்ள கொடிக்குள்ள போய் இங்க வராதீங்க, ப்ளீஸ் don't come அப்படி சொன்னாதான் புரியும். இங்க வராதீங்க தயவு செய்து, இவ்வளோ பிரச்சனை நடக்கும்னு கொடி சொல்லுதான். போர் உழந்தெடுத்து ஆரையல் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட, வராதீங்க அப்படின்னு அந்த கொடி சொல்லுதான். கம்பராமாயணத்தில் உண்டு ஐயா, கம்பராமாயணத்தில் உண்டு. ஜனகனுடைய அரண்மனைக்கு போகிற பொழுது கொடிகள் ராமனையும் சீதையும் வா, ராமனும் வா வான்னு கூப்பிடுதான். வா வா, இங்கே சீதை காத்துக்கிட்டு இருக்கா, கல்யாணம் பண்ணிக்கோ, வில்ல ஒடிச்சு கல்யாணம் பண்ணிக்கோ, வா, உங்கள் லைஃப் அட்டகாசமாக அது, வா உள்ள வா அப்படின்னு அந்த கொடி வான்னு கூப்பிடுதான். இந்த கொடி வராதேன்னு சொல்லுதான். மையரு மலரின் நீங்கி யான் செய் மாதவத்தில் வந்த செய்யவள் இருந்தால் என்ன செழுமணி கொடிகள் என்னும் கைகளை நீட்டி அந்த கடிநகர் கமலச் செங்கன் ஐயனை ஒல்லை வாவென்று அழைத்தது போன்றதம்மா. ஒல்லைனா வேகமா, சீக்கிரவா, சீதா காத்துக்கிட்டு இருக்கா, வில்ல உடைச்சு கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு இங்க கொடி கூப்பிடுதான். அங்க கொடி உள்ள வராதீங்கன்னு சொல்லுதான். இளங்கோவடிகள் கம்பராமாயணத்துக்கு முன்பாக காப்பியம் படைத்தவர் இளங்கோ. இளங்கோ எவ்வளோ பெரிய தொன்மையை எவ்வளவு அழகாக இந்த தமிழ்கூறு நல்லுலக்கு சொல்லியிருக்கார் சார். பட்டாங்கில் யானுமோர் பத்தினியே ஆமாகில். கடைசியில் அந்த தன் வள கையால் இடமுளையை திருகி எடுத்து, அவர் அப்படிதான் எரிக்கிறார். வலக்கையால் இடமுளையை திருகி எடுத்து மதுரையை 3 முறை வலம் வந்து அவள் விட்டெறிகிறாள். எரிந்து போகட்டும் மதுரை. அக்னி தெய்வம் வருகிறது. ஏன் அவள் மீண்டும் தெய்வமாகிறாள் என்று சொல்லுகிறேன். அக்னி தெய்வம் வருகிறது, கண்ணகியிடம் நிற்கிறது. ஏன் அனைவரையும் எரிக்க வேண்டும்? உன் கணவன் இறந்ததற்காக இந்த மாநகரில் உள்ள அனைவரும் இறந்து போக வேண்டுமா என்று கேட்டபொழுது அப்பொழுதுதான் அவள் தாயாக மாறுகிறாள். தாய் தான் தெய்வம், தெய்வம் தான் தாய். தாய்க்கும் தெய்வத்துக்கும் எந்த வித்தியாசமும் இருக்கவே கூடாது என்பதை இளங்கோ சொல்கிறாள். அவள் தாயாக கருணையாக மாறுகிறாள். அவ்வளவு கோபம், அடக்க முடியாத அவ்வளவு சீற்றம். உலைக்களத்திலே துருத்தியிலிருந்து வருகிற ஓசை போல் அவள் மூக்கிலிருந்து மூச்சு இறைத்து வருகிறதா.
அவ்வளவு வேகமாக நிற்கிற ஒரு பெண் அந்த நேரத்திலும் கூட தாயாக மாறுகிறாள்.